ஹாய் ஹலோ welcome verse. நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கிட்ட இருந்துட்டு சுடர் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி உனக்கு ஒன்று தெரியுமா, நேற்று நைட்டு வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து எனக்கு வந்து டேப்லெட் கொடுத்தானா, அதுக்கப்புறம் டேப்லெட் கொடுத்துட்டு நானும் டேப்லெட் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அவன் வந்து அப்படியே வந்து தூங்கிட்டான் சோபாலே. அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்துச்சுன்னு உனக்கு வந்து தெரியுமா, அதுவும் இல்லாமல் அவன் வந்து என் பக்கத்துலேயே வந்து படுத்துக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சுடர் இருந்துட்டு இல்லாத பொல்லாத எல்லாத்தையும் வந்து ஏற்றி விடுறாங்க நம்ம மல்லிக்கிட்ட இருந்துட்டு. மல்லிக்கு வந்து என்ன ஆகும், என்னடா இது நம்ம கூட வந்து இவ்வளோ நாள் வந்து இருந்தார், இப்போ வந்து பார்த்தோன்னா அங்கே போனதும் வந்து அவங்க கூட வந்து போய் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கே வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகும். யாருக்காக இருந்தாலும் வந்து அந்த பொசசிவ்னஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அந்த பொசசிவ்ல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இல்லைங்க நீங்கள் வந்து அப்படியே இவங்க வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரியே வந்து பேசுவாங்க. இல்லை உங்களுக்கு வந்து அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும், இல்லை இதுதான் வந்து கரெக்டாக இருக்கும், நான் வந்து எப்படி இருந்தால் என்ன, நீங்கள் வந்து நல்லா இருந்தால் வந்து எனக்கு வந்து போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்டே வந்து ஒரு பேச்சே வந்து அப்படி தான் வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம மல்லியுமே வந்து அதே மாதிரி தான் நம்ம விஜய்கிட்ட வந்து பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து நேற்று நைட் வந்து வரேன்னு சொல்லிட்டு இப்படி சாப்பாடு பண்ணி வச்சது, அப்படி சாப்பாடு பண்ணி வச்சது எல்லாத்தையுமே வந்து பண்ணி வச்சாங்க. ஆனால் இருந்தாலே வந்து ஒரு வாய் வந்து சாப்பிடல. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து கேட்கல. வரேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னேன், ஆனால் வரவே இல்லை. இதெல்லாம் வந்து நம்ம மல்லிக்குள்ளே வந்து எப்படி வந்து இருக்கும், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து உருவாகியிருக்கும், ஒரு டிப்ரெஷனுக்கு வந்து போவாங்க, ஒரு ட்ரெஸ் பஸ்டர் வந்து இதாக இருக்கும். எப்படியுமே வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து ஏற்றி வந்து விட்டுருப்பாங்க. அந்த லெவலுக்கு வந்து விஜய் வந்து பண்ணிகிட்ருக்காரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சுடர் இருந்துட்டு இன்னுமே வந்து ஏற்றி விடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து என் கூடயே வந்து இருக்கேன், நான் வந்து எங்கே போனாலே வந்து உன்னை வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லி சொல்லியிருக்கான். அதனால் வந்து எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது, நாங்கள் வந்து ரெண்டு பேருமே வந்து ஒன்றா தான் வந்து இருப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. எப்படி ஏறுண்டி, இப்படி தாண்டி உனக்கு வந்து ஏற்றி விடணும், அப்போ தான் நீ வந்து விஜயை விட்டு வந்து போவேன், நான் வந்து விஜய் கூட வந்து இருக்க முடியும். கண்டிப்பாக வந்து நான் வந்து சுடர் இல்லை ரேணுகா அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு வந்து மேட்டர் கிடையாது. எனக்கு வந்து இப்போ வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா விஜய் கூட வந்து நான் வந்து இருக்கணும், அதுதான் வந்து எனக்கு வந்து இப்போ வந்து மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்து பயங்கரமாக வந்து ஏற்றி விடுறா. என்னை வந்து எப்படி வந்து விரட்டி அடிக்கிறேன்னு மட்டும் வந்து பார்த்துக்கோ, இதை வந்து பார்த்துக்கிட்டே இரு, கண்டிப்பாக நீ வந்து துண்டை காணோம் துணியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓட விடல, கண்டிப்பாக நான் வந்து சுடர் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை பார்த்து வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து மல்லிக்குள்ளே வந்து பயங்கரமான ஒரு அழுகை, என்ன இவ முன்னாடி வந்து அழுக முடியலையே, அதுக்கப்புறம் வந்து என்னதான் வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழுகையா, இல்லை வந்து எதுக்காக வந்து விஜய் வந்து இப்படி வந்து பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழுகையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் வந்து புரியல நம்ம மல்லிக்கு இருந்துட்டு. ஆனால் இருந்தாலே வந்து என்ன பண்ணுறது, அந்த இடத்துல ஒன்றும் வந்து சொல்ல முடியாதே, யாருமே வந்து குத்தம் வந்து சொல்லி சொல்ல முடியாதே, என்ன தான் வந்து பண்ண முடியும் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து வாய்ப்பே இல்லை யாரையும் வந்து குத்தம் சொல்லி. நம்ம வந்து ஒழுங்காக இருந்திருந்தால் நான் வந்து எதுக்காக வந்தேன், வெண்பா வந்து பார்த்துக்கிறதுக்காக வந்தேன், அவளுக்கு வந்து ஆயம்மா வேலைக்கு வந்து வந்தேன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க, சேர்த்துனாங்க. இப்போ வந்து அந்த வேலையை தான் நான் வந்து நான் வந்து பார்க்கணும். எதுக்கு தேவையில்லாமல் வந்து நான் வந்து எல்லாத்துக்குமே வந்து டென்ஷன் ஆகின்னு இதாகின்னு வந்து இருக்கணும். கண்டிப்பாக வந்து நான் வந்து டென்ஷன் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அப்படியே வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு அவங்க வந்து எப்படியாச்சும் வந்து இருந்துட்டு போகிறாங்க, நம்ம வந்து ஒழுங்காக இருந்தால் வந்து போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் விஜய்க்குள்ளே வந்து தெரியும், மல்லி வந்து எப்படியுமே வந்து கஷ்டப்படுவா, அவள் வந்து ரொம்பவே வந்து கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியுது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து அந்த சுடர் வந்து சொல்லி சொன்னா பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சுடர் இது மல்லி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி கிட்ட வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. அதுவும் இல்லாமல் மனோகர் இருக்கும்போதையும் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் தான் வந்து சொல்லி சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் வந்து சொல்லி சொன்னாங்க. அவர் வந்து நைட்டு வந்து வராதுக்கு காரணம் வந்து அவர் வந்து அவங்க பக்கத்துலேயே வந்து ரேணுகா பக்கத்துலேயே வந்து படுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவ வந்து வேணும்னே வந்து சொல்லி சொல்கிறா, ஏற்றி விடுறா. கண்டிப்பாக வந்து இது வந்து நல்லாவே வந்து தெரியுது. யாராச்சும் வந்து மனநிலை வந்து சரியில்லாதவங்க வந்து இப்படி கூட வந்து பேசுவாங்களா? கண்டிப்பாக வந்து இது வந்து அவளுக்கு வந்து மனநிலையெல்லாம் வந்து சரியா இல்லை, அவள் வந்து கரெக்டாக வந்து இருக்கா, என்னை வந்து என்னை வந்து இப்போ வந்து டார்கெட் வந்து பண்ணுறா. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா அந்த நகை கடைக்காரங்க வந்தது, அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் வச்சு கத் கடத்தினது, அந்த கீ வந்து காணாமல் போனது அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து பார்த்தோன்னா பணத்தை நோக்கியே வந்து இருந்தது. இப்போ வந்து எல்லாமே வந்து எதை நோக்கி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து விஜயை நோக்கியே வந்து இருக்குது. எனக்கு வந்து விஜயை வந்து தனியாக வந்து விட்றா விடவே வந்து மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நல்லா வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு தெளிவாக வந்து அன்னபூர்ணி கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அன்னபூர்ணி வந்து என்ன சொல்கிறாங்க, கரெக்ட் தான் புள்ள, நீ வந்து யோசிக்கிறது எல்லாமே வந்து கரெக்ட், ஆனால் நீ வந்து ஒன்றுமே வந்து பண்ண மாட்டேன்றே. நீ வந்து என்ன பண்ணியிருக்கணும், நீ வந்து ஒழுங்காக வந்து விஜய் மாப்பிள்ளை கூட வந்து சண்டை போட்டிருக்கணும், ஒழுங்காக வந்து பேசியிருக்கணும், எதுக்காக வந்து வரல, ஏன் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு களைச்செடி வந்து எப்படி வந்து வந்து வருதோ அதை வந்து நீ வந்து எப்படி வேரோடு வந்து பிடுங்கி வந்து போட்டுருவியோ, மற்ற செடி வந்து நல்லா இருக்கணும். ஒரு தோட்டத்தில் வந்து ஒரு தக்காளி வந்து நடுறேன்னா அந்த தக்காளி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா களைகள் வந்து நிறைய வந்து வரும். அந்த தக்காளியை வந்து சாப்பிட்ணுன்றதுக்காக அந்த களைகளை வந்து பிடுங்கி வந்து எறியறல, அந்த மாதிரி வந்து நீ வந்து உன்னுடைய தக்காளியை வந்து காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன்னா நீ அந்த களையை வந்து வேரோடு வந்து பிடுங்கி எறிஞ்சால் மட்டும்தான் நீ வந்து அந்த தக்காளியை வந்து சாப்பிட முடியும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து கதையும் வந்து உனக்கு வந்து நீ வந்து வேணுங்கிறத வந்து விஜய்கிட்ட வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லு. விஜயை வந்து நீ வந்து இங்கே நிற்க வை அப்படிங்கிறது தான் வந்து எங்களுடைய ஆசை. நீ மற்றும் மற்றபடி வந்து நீ வந்து விட்டு கொடுத்துட்டு வந்து போயிட்டே இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து உன்னுடைய வாழ்க்கை வந்து நாசனமாக தான் வந்து போகும். இதெல்லாம் வந்து நான் வந்து சொல்லி புரிய வைக்கிறது இல்லை மல்லி, உனக்காக வந்து தெரியணும் இந்த விஷயம் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அன்னபூர்ணி கிட்ட அன்னபூர்ணி இருந்துட்டு மல்லி கிட்ட வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, என்ன தான் வந்து சொல்லி சொன்னாலையும் வந்து ரன்னிங் ரேஸ் வந்து எங்கே ஓடுறாங்க அப்படின்னு வந்து தான் சொல்லி சொல்ல முடியும். கூட சேர்ந்து நம்மளும் வந்து ஓடவா முடியும்? கண்டிப்பாக வந்து முடியாது. பசிச்சா வந்து நீ வந்து சாப்பிடு, பசிக்கலையா வந்து நீ வந்து மூடிக்கிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விஷயத்தில் வந்து தெளிவாக வந்து அன்னபூர்ணி வந்து பயங்கரமான ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து வேரோட வந்து பிடுங்கி எறிகிறது வந்து உன் கையில் தான் வந்திருக்கு. நீ வந்து பிடுங்கி எறிவியா இல்லை எரிய மாட்டியா, இல்லை வந்து மாப்பிள்ளை கிட்ட வந்து சொல்லி சொல்கிறதுக்கு வந்து பயமாக இருந்தால் சொல்லு, நான் வந்து பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறது, இல்லை பெரியம்மா அவராக வந்து சொல்லி சொல்லாத போது நம்ம வந்து எப்படி வந்து பேசுறது, கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு இதுவாகவே வந்து இருக்குது, ஒரு குழப்பமாகவே வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அப்படியே தட்டி நழுவுறாங்க. என்ன தான் வந்து பண்ண முடியும் மல்லியால் மட்டும்? விஜய் வந்து அந்த பக்கம் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து ஒன்றும் வந்து பண்ண முடியாது. மல்லி மட்டும் எவ்வளோ தான் வந்து போராட முடியும்? விஜயும் வந்து கூட சேர்ந்து வந்து மல்லிக்காக வந்து நாம் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி நின்றாருன்னா ஏதாச்சும் வந்து பேசலாம். கண்டிப்பாக வந்து நிற்பாரா நிற்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.